Hi friends, welcome to Nambavanur taluka. நம்ம வானூர் தாலுகாவில் இன்னைக்கு கழுப்பெரும்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அரசு மேல்நிலை பள்ளியை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த பள்ளிக்கூடம் துவக்கப்பட்டது 22/6/1981. அது மட்டும் இல்லை, இந்த பள்ளியோட வரலாறு மட்டும் பேச போவதில்லை. இங்கே படித்த மாணவர்கள் எப்போ நீங்கள் பள்ளி பருவத்தை முடித்தீங்க, பள்ளி பருவத்தில் ஏற்பட்ட பனிஷ்மெண்ட், நீங்கள் வாங்கிய மெடல்ஸ், நீங்கள் வாங்கிய சந்தோஷம், அது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பகிர போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு மாணவரும் சரி, அதாவது பள்ளி பருவத்தில் அனுபவித்த அந்த அனுபவங்களை மனதில் அழியாமல் இருக்கின்ற ஒரே நினைவாற்றல் பள்ளி பருவ நினைவாற்றல் மட்டும்தான். ஏன்னா எல்லாருக்கும் தான் படித்த பள்ளியை பற்றி வாழ்நாள் உள்ள ஒரு தடவையாவது சரி, இல்லை பல முறையாவது சரி, அந்த நினைவுகள் வந்துட்டு போகும். ஏன்னா நம்ம அந்த சைடு கிராஸ் பண்ணும்போதே இந்த பள்ளிக்கூடத்தில் நம்ம படித்த நாட்கள் இருக்குது, அதுதான் நிம்மதியான நாட்கள் அப்படின்னு நினைத்தவங்க கண்டிப்பாக எனக்காக கமெண்ட் பண்ணிட்டு போவாங்க. அப்போதான் எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இந்த பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரையில் ஒரு 7-8 கிராமங்களுக்கு ஒரு சென்டராக இருக்கிறது. ஏன்னா அரசு டாக்டர் அம்பேத்கர் மேல்நிலை பள்ளி கவர்மெண்ட் ஸ்கூல்ல புளிச்சப்பாளையத்தில் இருக்கு. அந்த பள்ளிக்கு அடுத்து நம்ம கழுப்பெரும்பாக்கம் அரசு மேல்நிலை பள்ளி தாங்க. ஏன்னா இந்த பள்ளியும் அந்த பள்ளியை போலவே மிக ஸ்ட்ரென்த்து, அதாவது மிக அதிக மாணவர்கள் கொண்ட ஒரு அரசு பள்ளியாக இருக்கிறது. இந்த இடத்துல நீங்க எப்போ எந்த இயரு 12th முடித்துட்டு போனேன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க உங்களுடைய கசப்பான அனுபவம், இன்பமான அனுபவம், இது இரண்டுமே பகிர வேண்டும். குறிப்பா நம்ம வானூர் தாலுகாவில் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூல் எத்தனை பேரை வாழ வச்சிருக்குன்னு நான் பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் ஒரு 10 இயர் ஒரு 15 இயருக்கு முன்னாடி நிறைய பேர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க மேக்சிமம் 100%ல 50% கவர்மெண்ட் ஜாப்ல தான் இருக்காங்க. இப்போ சொல்ல போகணும்னு ஏன் இப்போ சொல்லலைன்னா, இப்போ நிறைய பேர் ஐடி ஃபீல்டுக்கு நிறைய ஒர்க் ஷாப்பு, கம்பெனி, அவங்க ஓன் பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு இப்போ இருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் கவர்மெண்ட் ஜாப்புக்காகவே படித்து நிறைய பேர் மேலே முன்னேறி இருக்காங்க. அதுதான் உண்மை. அதுக்காக தான் ஒரு 10 இயர் பேக் சொன்னேன். சரி மக்களை, நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுகிறது சடனாக, அதை மட்டும் சொல்லுங்கள். நான் இங்கே வந்து இந்த பள்ளியோட வளாகத்தை வீடியோ எடுக்கும்போது எனக்கே தோணுச்சு, நம்ம பள்ளி பருவத்திலே இருந்திருக்கலாம். இப்போ போய் நம்ம வாழ்க்கையை நினச்சி ஓடிக்கின்னு, குடும்பத்துக்காக உழைச்சிக்கின்னு, ராத்திரி பகலும் எதேதோ யோசிக்கணும். இப்போ தினமும் ஏதாவது ஒன்று யோசிச்சுன்னு தான் நம்ம படுத்து தூங்குவோம். ஆனால் பள்ளி பருவத்தில் அப்படி இருக்கவும் மாட்டோம். ஜாலியாக விளையாடணும், படிக்கணும். படிக்கணுன்றது யாருக்கும் தோணாது. ஜாலியாக விளையாடணும், சாப்பிடணும், அழகாக ஃப்ரெண்ட்ஸும் கூட சுற்றணும், இதுதான் இருந்திருக்கும். படிக்கணுன்றது ஒரு 20% தான். ஆனால் ஹாப்பியாக இருந்தது தான் 80%. இதுதான் உண்மை.
நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துன்னு இருக்கும்போது நான் சொல்வதெல்லாம் உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு. அப்போ தான் உங்களுடைய நட்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணும்போது அவங்க யோசிப்பாங்க, அப்பா நம்மளை இன்னமும் மறக்காமல் இவன் ஞாபகம் வச்சிருக்கான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.